என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை நீ எதையுமே செய்ய மாட்டாய். ஆனால் நீ சொல்வதை மட்டும் நான் நிறைவேற்றித் தர வேண்டும் என்று என்னிடம் சண்டை போட்டு கொண்டிருக்கிறாய். நான் சொல்வதை இப்போது கவனமாக கேள். நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் உன் உடலில் அழுக்கு சேருவதை உன்னால் தடுக்க முடியாது. அதே போல்தான் உன்னுடைய மனதில் நீ நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் தேவையில்லாத எண்ணங்கள் தோன்றும். உன்னுடைய உடலில் இருக்கும் அழுக்கை போவதற்கு நீ தினமும் குளித்து விடுகிறாய். ஆனால் உன் மனதில் இருக்கும் அழுக்கு போவதற்கு என்ன செய்கிறாய் என்பதை நீ சிந்தித்து பார்த்தாயா? நன்றாக சிந்தித்துப் பார். உடலில் அழுக்கு சேர்ந்தால் எவ்வளவு தொல்லைகள், அதைவிட பல மடங்கு உன் மனதில் அழுக்கு சேர்ந்தால். உன் மனதில் தோன்றும் இந்த அழுக்குகளை சரி செய்ய நீ காலையில் எழுந்து என்னுடைய நாமத்தை உன் மனதிலிருந்து சொல்ல வேண்டும், வாயிலிருந்து சொல்லாதே. நான் இதை பலமுறை உன்னிடம் சொல்லிவிட்டேன். ஆனால் இதையெல்லாம் செய்யாமல் மனதில் அழுக்கை வைத்துக்கொண்டு எனக்கு என்னுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொடு என்று தினமும் அழுது கொண்டிருக்கிறாய். உன் மனதில் இருக்கும் இந்த எண்ணங்கள் உன்னை விட்டு வெளியேறினால் உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். அதற்கு எளிய வழியை கூறினேன். ஆனால் அதை நீ செய்யாமல் என்னை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். இப்போதும் நான் சொல்கிறேன், காலையில் எழுந்து என் நாமத்தை என் முன்னால் உட்கார்ந்து தினந்தோறும் சொல்லி வா. நீ இதுவரை உன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு வரவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தால் உன் பிரச்சனைக்கான வழி நான் உனக்கு காட்டுவேன். முதலில் உன் மனதை சுத்தப்படுத்துவேன். பிறகுதான் உன்னுடைய பிரச்சனைக்கான தீர்வை நான் காட்டுவேன். மனதை சுத்தப்படுத்தாமல் உன் பிரச்சனை தீராது என்பதை நீ உணர்ந்து கொள். சாயப்பா நான் சொன்னதை நீ செய், அப்போதுதான் உனக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும். மனதை சுத்தப்படுத்து, உன் வாழ்க்கையை மேம்படுத்து, எல்லாம் நல்லதே நடக்கும். நான் சொல்வதை நீ புரிந்து கொண்டாய் என்று நான் நினைக்கிறேன். சாயப்பா உனக்கு சொல்லும் இந்த அறிவுரையை தட்டிவிடாதே. உனக்காக இன்று நான் சொன்ன வார்த்தை இது.